Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Welcome to Imperfect Show Finance. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
என்ன சார் மார்க்கெட்டு தினம் தினம் ஒரே மந்தமா இருக்கே சார்?
ஆமா, பெரும் அதனாலதான் உங்களுக்கு சுட சுட ஒரு செய்தி இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில் வச்சிருக்கேன்.
ஓ சூப்பர் சார்.
இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழில் வணிக குழுமங்கள்ல ஒன்று, அதன் மீது ஹிண்டன்பர்க் மாதிரி இப்போ வந்து ஒரு மேலும் ஒரு புதிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அது எந்த நிறுவனம், அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு, பல ஆயிரம் கோடிகள் அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
ம்.
அது என்ன மாதிரிங்கிறத நம்ம பேசலாம். பட் மார்க்கெட்டுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம அந்த கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களாகவே ரெண்டு கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கு மார்க்கெட்டு. அந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட், அந்த கன்சாலிடேஷன். ஏன்னா டாரிஃப் பத்தி ஒரு இறுதி முடிவு தெரிகிற வரைக்கும் சில இந்த ஒரு ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும், பெரிய சேஞ்சஸ் இருக்கு. இன்னைக்கு பாத்துங்க, நீங்க ஒரு sensex எடுத்துக்கிட்டா நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளிகள் இறக்கம்னு நூத்தி எழுபத்தி ஐந்து புள்ளிகள் கிட்ட இருந்தால் கூட ரிலையன்ஸ் மட்டுமே நூறு புள்ளிகள் மேல் இறங்குவதற்கு காரணம் ரிலையன்ஸினுடைய விலை ஒரு இருபது ரூபாய் கிட்ட குறைஞ்சது. அது மாதிரி ஐசிஐசிஐ வங்கி, இது ரெண்டையும் சேர்த்தாலே நூத்தி எழுபத்தி மூன்று புள்ளிகள் வந்துருது. சோ இது ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா சந்தை பிளாட் அப்படித்தான் இருக்குதை பார்க்க முடிகிறது. sensex லயுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு பதிமூன்று பங்குகள் விலையேற்ற பங்குகள், மீதம் வந்து விலை இறக்க பங்குகளா இருக்குது. பெரிய ஏற்ற இறக்கங்கள்னு எந்த பங்குலையும் இல்லை. அட்வான்ஸ் டிக்ளைன் கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று வழக்கம் போல. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்டும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ஒன்றுக்கு இரண்டுங்கிற அளவுக்கு போகல, அதுக்கு அதை விட குறைவாகத்தான் இருக்கிறது. ஃபிஃப்டி டூ வீக் ஹைலோ மட்டும் கொஞ்சம் ஒன்றுக்கு இரண்டு, அதாவது ஹை இரண்டு லோ ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத பார்க்கிறோம். பட் மேஜர் சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. செக்டார்ஸ் மிக்சட் பேக் அப்படின்னு தான் சொல்லுவேன். Nifty fifty, hundred, two hundred, five hundred எல்லாமே பிராடர் மார்க்கெட்லாம் இறக்கத்துல தான் இருக்கு. பட் மார்ஜினலான டவுன் தான், சிக்னிபிகண்டான மூவ்மெண்ட் எதுவும் இல்லை.
இப்போ இந்த டேரிஃப் முடிவு வர வரைக்கும் இப்படி தான் இருக்குமா சார்? ஒரு சின்ன ஏற்றம் இறக்கத்தோட தான் இருக்குங்களா மார்க்கெட்டு?
ஆமா, நிச்சயமா வந்து பெரிய அது தவிர அடுத்த வாரம் வந்து பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம் வெளிவர இருக்கிறது. அது போக நான் சொன்னேன் இல்லையா, காலாண்டு முடிவுகள். இப்போ முதல்ல டிசிஎஸ் வரப்போகுது, அதுக்கப்புறம் டெக் மஹிந்திரா, ஹெச்சிஎல் டெக், இந்த மாதிரி பல பெரிய நிறுவனங்கள், பின்னால ரிலையன்ஸ், இதெல்லாம் வரப்போகிறது. ஸோ அதனால அந்த முடிவுகள் வந்து நிர்ணயிக்கும் ஒரு பக்கம். பட் பிராடர் மார்க்கெட்னு பார்த்தோம்னா இந்த டேரிஃபை வந்து கொஞ்சம் சீரியஸா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது.
commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு? அதுவும் மந்தமாக தான் இருக்கா?
கமாடிட்டிஸ் மார்க்கெட் கூட வந்து சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் இருக்கிறத நான் பாக்குறேன். நீங்க இன்னைக்கு எம்சிஎக்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா வந்து சில்வர், கோல்டு ரெண்டுமே வந்து ஒரு ஸ்லைட் வீக்னஸ் இருந்தது. ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு வெள்ளி செப்டம்பர் மாத ஒப்பந்தம். ஆகஸ்ட் மாத கான்ட்ராக்ட் கோல்டு வந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்துக்கிட்ட வந்துருச்சு. குரூடு அதே மாதிரி ஒரு ஸ்லைட் வீக்னஸ், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத பாக்குறோம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மட்டும் குரூட் வந்து கொஞ்சம் அறுபத்தி எட்டு டாலரை தாண்டி இருக்கு, ஒரு ஸ்லைட் புல்லிஷ்னஸ் இருக்கு. மேபி இன்னைக்கு மாலைக்கு பிறகு நம்ம எங்க ஊர்லயும் அதனுடைய தாக்கம் முழுவதும் தெரிய வரலாம். பட் பெரிய ஏற்றம் இல்லை, ஒரு அறுபத்தெட்டை கட் பண்ணிருக்கேங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி வெள்ளி இன்னும் முப்பத்தாறு டாலருக்கு மேலதான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தங்கம் மட்டும் மூவாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே வந்து வந்திருக்கு. கொஞ்சம் சின்ன இறக்கம், பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லை. பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் இருக்கிறத பார்க்கலாம்.
கரன்சி பொறுத்த வரைக்கும் சார்,
கரன்சி டெரிவேட்டிவ்ஸ் பார்த்தோம்னா இங்க என்சி என்எஸ்சில வந்து eighty five rupees seventy five paise dollar, almost flat, ஒன்றும் சேஞ்சே இல்லை. நேற்று இருந்த லெவல்ல தான் இருக்கிறத நான் பாக்குறேன். இந்த ஜூலை மாத ஒப்பந்தம் முன்பேர வணிகத்துல இங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் வந்து தொண்ணூத்தி ஏழரை கிட்ட இருக்குது. அதுவுமே வந்து பிளாட், ஒன்றும் பெரிய மூவ்மெண்ட் இல்லை, சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு, கன்சாலிடேட் ஆயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ ஒட்டுமொத்த மார்க்கெட்டுமே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு, சைட்வேஸ் தான் இருக்கு எல்லா மார்க்கெட்டுமே.
ஆமா,
ஐபிஓ சார், இந்த டிராவல் ஃபுட் சர்வீஸ் கம்மியாக தான் வந்து சப்ஸ்கிரைப் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ம்
இப்போ என்னங்க சார் ஃபுல்லாக வந்துடுச்சுங்களா? அது
வந்துருச்சு. டிராவல் ஃபுட் சர்வீசஸ் வந்து இன்னைக்கு முடிவடையக்கூடிய ஒரு I P O one point three five times subscribe ஆயிடுச்சு. அதே மாதிரி கெம்கார்ட் இந்தியா லிமிடெட் இந்தியா அந்த ஐபிஓ ரெண்டு மடங்குக்கு மேல் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இது ரெண்டும் இன்னைக்கு முடிவடைகிறது. இதோட S M E I P O smart and power system இதுவுமே இரண்டு மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. ஸோ மூன்றுமே வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இது போக நாளை முடிவடைய இருக்கக்கூடிய இது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளென் இண்டஸ்ட்ரீஸ், அதுவுமே ஆறு மடங்கு அவர்களுக்கு விண்ணப்பம் கிடைத்த விண்ணப்ப படிவங்கள் கிடைச்சிருக்கு.
ஓகே,
விண்ணப்பங்கள் அந்த பங்குகளுக்கான விண்ணப்பம் கிடைச்சிருக்கு. இஷ்யூ சைஸ் அறுபத்தி மூணு கோடி தான், அதனால அது நம்ம குறிப்பா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆஸ்டன் பார்மசூட்டிகல்ஸும் இஷ்யூ சைஸ் ரொம்ப குறைவு, இருபத்தி ஏழரை கோடி. அது வந்து நாளை மறுநாள் தான் முடிவடைகிறது. முப்பத்தாறு பர்சன்ட் வந்து அவங்களுக்கு விண்ணப்பம் கிடைச்சிருக்கு. சிஎஃப்எஃப் ஃப்ளூயிட் கண்ட்ரோல் இதுவும் வந்து பதினோராம் தேதி முடிவடையக்கூடிய ஒன்று. இதுவும் வந்து பிப்டி பர்சன்ட் தாண்டிடுச்சு அவங்களுடைய விண்ணப்பம். டைம் இருக்கு, ஸோ நாளை நாளை மறுநாள் இருக்கிறதுனால அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பட் மெயினா வந்து இன்னைக்கு லிஸ்டான ஒரு பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து நாளை நாளை லிஸ்டாக இருக்கக்கூடிய பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரையோஜெனிக் ஓஜிஎஸ் ஐபிஓன்னு ஒன்று நம்ம பேசணும் இல்லையா, அது வந்து மடங்கு அறுநூத்தி நாற்பத்தி ஆறு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பேசணும். ஏன்னா நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு அவங்க பங்கு வெளியிட்டு இருக்கிறார்கள். ஸோ என்ன விலைக்கு லிஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் டிமெட் அக்கௌண்ட்ல கிரெடிட் வந்திருக்கணும். அது போக நாளை வந்து ஹாப்பி ஸ்கொயர் அவுட் சோர்சிங் சர்வீசஸ்ங்கிற பங்கும் பட்டியலிடப்படுகிறது. அது மூன்று மடங்குக்கு மேல் விண்ணப்பங்களை பெற்ற ஒரு ஐபிஓ, எழுபத்தாறு ரூபாய் ஐபிஓ பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க விலை. இப்ப எப்படி லிஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். இது தவிர நாளை மறுநாள் மெட்டா இன்ஃபோடெக் ஐபிஓ அது லிஸ்ட் ஆக போகிறது. இது மூன்று லிஸ்டிங்கும் நாளை ரெண்டு நாளை மறுநாள் ஒன்று. இந்த லிஸ்டிங் வந்து கொஞ்சம் கவனிக்கத்தக்க ஐபிஓஸ் இருந்தது. பட் இன்னைக்கு லிஸ்டான ஒரு ஐபிஓ கிரிசாக் ஐபிஓ, அந்த புதிய பங்கு கிரிசாக் அந்த பங்குனுடைய இது இன்னைக்கு வந்து புதிய பங்கு பட்டியலிடப்பட்டது. அவங்க வந்து இதுவுமே வந்து ஐம்பத்தொன்பது மடங்கு விண்ணப்பங்களை பெற்ற ஒரு இது. இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டிருந்தார்கள். இப்போ முன்னூத்தி ஆறு ரூபாய் இன்னைக்கு முடிவடைந்திருக்கிறது. பிரீமியத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. எப்படி இருக்குங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம்.
நிச்சயம் சார். டாரிஃப் வாரை பத்தி பேசுறப்ப ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸ்க்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
சி நிச்சயமா ஃபார்மா, டைரி இது எல்லாமே வந்து ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுலயுமே இருக்கு. சி அமெரிக்காவோட இப்ப மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம கேள்விப்படுகிறது இதெல்லாம் ஊகங்களின் அடிப்படையில் ஊடகங்கள்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்தியாவுடனான உடனான ஒப்பந்தம் தாமதமாவதற்கு மிக முக்கியமான காரணமே வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அந்த இதை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வலியுறுத்துவதாகவும் அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் அதுக்கு ஒப்புக்கொள்ளாதன் காரணமாக இந்த தாமதம்ங்கிறது இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒன்ஸ் விளைச்சல் அதிகமா இருக்கு அல்லது பூச்சி இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்களால் சொல்லப்பட்டு இது வந்ததுன்னா விதையே இல்லாமல் போயிடுது. நம்ம விளையக்கூடிய விதை இல்லாத ஒரு ஒரு பொருளாக அது இருப்பதுல வந்து நம்ம வந்து we are putting ourselves into very big agricultural risk, economic risk. So அதனால இது எப்படி போக போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து கவனம். அதனாலதான் இந்தியாவுடைய இது தாமதமாகிறது. இந்தியா ஒவ்வொரு அடியையும் ரொம்ப கவனமாக முன்னெடுத்து வைக்கிறதுன்னு சொல்றாங்க. இறுதி வடிவம் பெற்று நமக்கு வந்தாதான் தெரியும். ஒரு மினி டீல்னாங்க, இப்ப அதுவும் வர்ற மாதிரி தெரியல ஒன்றும். டாரிஃப் வார் எப்படி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிங்கிறத மறைமுகமாக தள்ளி போட்டிருக்கிறார்கள். ஸோ அது வரும்பொழுது நம்ம பார்க்கலாம்.
இந்த ஃபாஸ்டேக் கலெக்ஷன் வந்து இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா,
இப்போ இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா நம்ம எக்கனாமி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
சரி, அது ஒரு தரவு. அதாவது நிறைய பேர் பயணம் பண்ணுகிறார்கள், அது சரக்கு போக்குவரத்து அதிகமா இருக்கா அல்லது நம்மளுடைய அதாவது நம்ம மனிதர்கள் போக்குவரத்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறப்ப வந்து அது ஒரு ஒரு சின்ன இண்டிகேஷனா எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு அல்லது நம்ம மோசமா இல்லை அப்படிங்கிறதுக்கு. பட் ஆனால் ஃபாஸ்டேக் வந்து கடன் வாங்கி கூட வந்து அந்த பணத்தை கட்டுவ கட்டுறவங்க இருக்கலாம், நிறுவனங்களோ தனிநபர்களோ இருக்கலாம். அதனால அதை மட்டும் எடுத்துக்க முடியாது. பட் அது ஒரு பாசிட்டிவ் டேட்டா that goods மூவ்மெண்ட்டோ அல்லது மனிதர்கள் மூவ்மெண்ட்டோ நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு அறிகுறியாக அதை நம்ம பார்க்கலாம் நிச்சயமாக.
அதே மாதிரி எஸ்ஐபி ஃப்ளோவுமே ஜூன்ல ஆல் டைம் ஹையா தொட்டிருக்குங்களா?
ஆமா, நிச்சயமா. இப்ப இந்த ஃபாஸ்டேக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்திற்கான தரவுகள் அந்த மொத்த ஒட்டும் அந்த ஃபர்ஸ்ட் குவார்டர் அந்த ரெண்டாயிரத்தி நடப்பாண்டினுடைய முதல் காலாண்டுக்கு அந்த இருபதாயிரம் கோடிக்கு மேல வசூலாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருபதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தோரு கோடி அப்படிங்கிறது. இது வந்து முந்தைய பெரிய காலாண்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பத்தொன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது தரவு நமக்கு நல்ல விஷயம்னு பாக்குறது, பங்குச்சந்தை அதாவது மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள மாதா மாதம் ஆம்ஃபி வெளியிடக்கூடிய டேட்டா கொடுத்திருக்காங்க. அதுல வந்து all time high S I P inflow வந்து ஆல் டைம் ஹையை தொட்டிருக்கு, இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சப்ஸ்கிரைபர் பேஸும் கூடியிருக்கு, ஒன்பது புள்ளி ஒன்பது கோடியை தாண்டிருச்சு. அது ஒன்பது கோடியே அதாவது ஒன்பது கோடியே பத்தொன்பது லட்சம். இதற்கு முன்பு மே மாதம் வந்து ஒன்பது கோடியே ஆறு லட்சமா இருந்தது, இப்போ ஒன்பது கோடியே பத்தொன்பது லட்சமாக அதிகரித்திருக்கிறது அந்த எஸ்ஐபி அக்கௌண்டினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா. இந்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா மே மாசம் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டா இருந்தது, இப்ப இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. மே மாசம் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி, இப்ப அது இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடியாக அதிகரித்திருக்கிறது. இது ஆல் டைம் ஹை. சந்தை வந்து பெரும்பாலும் வந்து ஒவ்வொரு தடவை விழும்பொழுதும் அதுக்கு ஒரு ஆதரவு கிடைப்பது அப்படிங்கிறது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ல இருந்து ஒரு பக்கமும், இன்னொன்னு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபில இருந்து தான் இருக்கு. இதுல இன்னொரு தரவும் வெளியா இருக்கிறது. அது வந்து கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடியதா நான் பாக்குறேன், அல்லது அது கவனிக்கப்பட வேண்டியதா நான் பாக்குறேன். என்னன்னா, ப்ரொமோட்டர்ஸ் தொடர்ந்து வித்துக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா சார்.
பாரதி ஏர்டெல் அல்லது ப்ரொமோட்டர்ஸ் ஆரம்ப காலகட்டங்கள்ல முதலீடு செய்தவர்கள், அந்த மாதிரி கோ ப்ரொமோட்டர்ஸ், அந்த மாதிரி இண்டிகோ பதினோராயிரம் கோடிக்கு மேல, பாரதி ஏர்டெல் பதிமூவாயிரம் கோடி, விஷால் மெகா மார்ட், பஜாஜ் ஃபின்சர்வ், இந்துஸ்தான் ஜிங்க் இப்படின்னு பல பேர் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ப்ரொமோட்டர்ஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை யார் வாங்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வருகிறது. இதை வாங்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் இருக்கிறதா சொல்கிறார்கள். இதுல பெரும்பாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறாங்க. இது ஏன் வந்து கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஒரு கருத்து என்னன்னா, அவங்க வந்து இது எக்ஸ்பென்சிவ், பிரைஸ் ரொம்ப ஹை, இதுக்கு மேல ஏறாது, அதனால வித்துட்டு போறாங்க, அப்ப ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
யார் பண்றது சரி அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல சார்?
அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
நிச்சயமா. ஏன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரா நீங்க இருக்கும் பட்சத்துல இந்த கவலை உங்களுக்கு வரும், என்னடா இது ப்ரொமோட்டர் அந்த ஷேர் பூரா நம்ம தலையில கட்டிட்டு போறாங்களா ஹை பிரைஸ்ல அப்படின்னு.
ஆமா.
அதே சமயத்துல வேற ஒரு ஆங்கிள் என்ன அப்படின்னா வந்து அது வந்து ஓரளவுக்கு பீக் வந்துருச்சு, இதுக்கு மேல கொஞ்சம் தான் ஏறும், அதுக்கு காத்திருப்பதை விட இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஒரு ப்ரொமோட்டருங்கிறவங்க பொதுவாக பாத்தீங்கன்னா ஒரு தொழிலை ஆரம்பிப்பார்கள், அது நல்லா வந்த உடனே அதை வந்து ஸ்டெபிலைஸ் ஆன உடனே யார்ட்டையாவது கொடுத்துட்டு இன்னொரு தொழிலை முதலீடு செய்து அது என்ன, இது வந்து ஒரு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் பத்து பைசாவோ ஒரு ரூபாய் இருபது பைசாவோ ஆகும். வேற அங்க வந்து ஒண்ணுங்கிறது ஐந்து ஆண்டுகள்ல இரண்டு மடங்காக மூன்று மடங்காக ஆகுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால அங்க போறோம், இது ஒரு டைப் இருக்கு. சோ அது மாதிரி கூட இருக்கலாம். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் பல்கா ஒரு குவான்டிட்டி இப்ப கிடைக்குது, விலை ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாம, விலை ரொம்ப அவங்க நார்மலா வாங்க போனாங்கன்னா வாங்க இப்போ இந்த பதினோராயிரம் கோடிக்கு வாங்க போனாலே இண்டிகோட விலை பன்மடங்கு ஏறிடும். ஆனால் இப்ப அந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் விலை குறைவாகவோ அல்லது அதே விலையில கிடைக்குதுங்கிறதுனால அவங்க நீண்ட கால அடிப்படையில வாங்குறாங்கன்னு எடுத்துக்கலாம். சோ இதுல எது சரி தவறுங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குறது தரமான பங்குகளா இருந்தால் விலை சற்று அதிகமா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, பின்னால இறங்கும் பொழுது மீண்டும் வாங்கி ஆவரேஜ் பண்ணிடுவாங்க. ஆனால் பங்குகளும் ப்ரொமோட்டர்ஸும் நல்லா இல்லைன்னா அந்த பங்குகள்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு செய்கிறது என்றால் கவனமா இருக்கணும். இங்குதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, மிக அதிக எக்ஸ்போஷர் எஸ்எம்இலயோ மிட் கேப் ஸ்மால் கேப்லயோ மிட் கேப்லயோ இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் சார் அப்போ மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் அந்த ப்ரொமோட்டர்ஸ் டீல்லாம் போட்டிருக்க மாட்டாங்களா சார்?
<laughs> இப்படி எல்லாம் கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது? நிச்சயம் போட்டிருக்க மாட்டார்கள் என்றுதான் நம்புகிறோம், நம்புவோம். ஏன்னா அதற்கான சட்டத்திட்டங்கள் நிறைய நடைமுறைகள், ஃப்ரண்ட் ரன்னிங் பண்ணக்கூடாது, இன்சைடர் ட்ரேடிங் பண்ணக்கூடாது, ப்ரிவென்ஷன் ஆஃப் என்ன அந்த நிறைய ரெகுலேஷன், அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸ் அப்படிலாம் நிறைய இருக்கு.
ம்.
அதன் மேல நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சிஸ் அந்த நிறுவனத்துல ஒருத்தர் அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டதெல்லாம் பார்த்தோம்.
ம்.
அவரு எடுத்த பணத்தை வந்து திரும்பி மீண்டு மீட்டு கொடுத்ததெல்லாம் பார்த்திருக்கோம். சோ நடக்காதுன்னு நம்புவோம், அல்லது நடக்காதபடிக்கு நம்ம ப்ரெஷர் வைக்கணும், அவ்வளவுதான். அதான் நம்முடைய ஊடகம் சார்பாக நம்முடைய ஒரு ஒரு டியூட்டி.
சார் ஆம்ஃபி பற்றி பேசுகிறப்ப ரீஸ்ட்ரக்சர் பண்ண போகிறாங்களா லார்ஜ் மிட் ஸ்மால் கேப் எல்லாத்தையுமே சார்?
அது வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அவங்க வந்து அந்த large cap, small cap, mid cap எது எது எந்தெந்த பங்குகள் அப்படிங்கறத ரீவிசிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி இண்டெக்ஸை ரீவிசிட் பண்றாங்களோ என்எஸ்சி பிஎஸ்சி அந்த மாதிரி இதுவும் ரீவிசிட் பண்ணுவாங்க. எதுக்காகனா போன வருஷம் லார்ஜ் கேப்பா இருந்தது, அந்த பங்குனுடைய விலை கணிசமாக இறங்கி இருந்தால் இந்த வருஷம் அது மிட் கேப்பா மாறி இருக்கும். ஓகே, அதே சமயம் போன வருஷம் ஸ்மால் மிட் கேப்பா இருந்தது, அதனுடைய பங்குனுடைய விலை கணிசமாக அதிகரித்த பிறகு இந்த வருஷம் அது லார்ஜ் கேப்பா மாறி இருக்கும். உதாரணமாக இந்தியன் ஹோட்டல்ஸ், அது பாத்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப்பா வருது, மிட் கேப்ல இருந்து லார்ஜ் கேப்பா ஒரு ஸ்டாக் அப்கிரேட் ஆகுது. ஓகே, அந்த மாதிரி வருது. இப்போ போன வருஷம் அது வந்து இது இதில் முதல்ல லார்ஜ் கேப்னா என்ன, ஸ்மால் கேப்னா என்ன, மிட் கேப்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும், மைக்ரோ கேப்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். இதற்கு வந்து தெளிவான விளக்கம் ரொம்ப நாள் கிடையாது. பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, நாங்க large cap fund, mid cap fund, small cap ஃபண்ட்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க வந்து இந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு முதலீட்டாளர்களை தவறாக வழிகாட்டுதல் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால செபி, ஆம்பி இவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப அந்த இப்ப இருக்கக்கூடிய சட்டத்திட்டம் என்ன அப்படின்னா, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் படி, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் என்னன்னா, ஒரு பங்கு ரிலையன்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வணிகமாகுது அப்படின்னா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வணிகமாகுதுன்னா, அந்த ஒட்டுமொத்த பங்கு முதல் இருக்கு இல்லையா, எத்தனை பங்குகள் இருக்கோ அதோடு இந்த விலையை மல்டிப்ளை பண்ணா அந்த ஒட்டுமொத்த நிறுவனத்தினுடைய விலை மதிப்பு தெரியும். அதான் market capitalisation. In other words, அந்த பணத்தை கொடுத்தா, அந்த ஒட்டுமொத்த பணத்தை கொடுத்தா அந்த நிறுவனத்துடைய எல்லா பங்குகளையும் நம்ம விலைக்கு வாங்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓனர் ஆயிடலாம். அதுதான் ஃபுல் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சொல்றது. அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளுடைய சந்தை மதிப்பு. அந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் படி அடிப்படையில லார்ஜஸ்டா இருக்கக்கூடிய முதல் நூறு கம்பெனிகளை தான் லார்ஜ் கேப் கம்பெனின்னு சொல்றது. அதுக்கு அடுத்து நூறுல இருந்து நூத்தி நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி ஐம்பதுக்குள்ள இருக்க நிறுவனங்கள் வந்து மிட் கேப்னு சொல்றது. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு மேல இருக்கிறத வந்து ஸ்மால் கேப்னு சொல்றது. இதுல அதற்கு ஐநூறுக்கு மேல இருக்கிறது, ஐநூறு தாண்டி இருக்கிறதெல்லாம் மைக்ரோ கேப்னு சொல்லக்கூடியதெல்லாம் நிறைய இருக்குது. சோ இதுதான் large cap, mid cap, small cap, micro cap அப்படின்னு என்ன நம்ம புரிஞ்சுக்கணும். இதை எதுக்கு பிரிக்கிறாங்கன்னா, அப்பதான் இதன் அடிப்படையில இந்த பங்குகளை தான் நீங்க மிட் கேப்னு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மிட் கேப் அப்படின்னு சொன்னா இந்த நூத்தி ஒன்றுல இருந்து இருநூத்தி ஐம்பதுக்குள்ள இருக்க பங்குகள்ல மட்டும் தான் முதலீடு செய்யணும். அதுக்குள்ள அவங்க பத்து பங்குல முதலீடு செய்யலாம், ஐம்பது பங்குல முதலீடு செய்யலாம், அது அவங்களுடைய சாய்ஸ். ஓகே, மிட் கேப்னு சொல்லிட்டு அதுக்குள்ள இருக்கணும். லார்ஜ் கேப்னு சொல்லிட்டு அந்த முதல் நூறு பங்குகளுக்குள்ள தான் இருக்கணும். அதே மாதிரி ஸ்மால் கேப்னு சொல்லிட்டா இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு மேல இருக்கிறதுல தான் இருக்கணுமே தவிர இந்த நூறு நூத்தி ஐம்பது இதுல இருக்கிறதெல்லாம் போடக்கூடாது பணத்தை. இது மல்டி கேப்னு சொல்லும் பொழுது இதுல இருபத்தஞ்சு பர்சன்ட் லார்ஜ்ல, ஸ்மால்ல இருபத்தஞ்சு, மிட் கேப்ல இருபத்தஞ்சு பர்சன்ட், பாக்கி இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து அவங்களுடைய இஷ்டப்படி போடலாம் பிளெக்சியா. சோ இதுதான், இதுக்காக தான் இந்த கிளாசிபிகேஷன் கொண்டு வர்றாங்க. இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி போன வருஷம் வந்து ஸ்மால் கேப்பா இருந்தது, இந்த வருஷம் மிட் கேப்பா இருக்கும், மிட் கேப்பா இருக்கிறது லார்ஜ் கேப்பா மாறி இருக்கலாம். அதே மாதிரி ரிவர்ஸ்லயும் இருக்கலாம். லார்ஜ் கேப் வந்து பங்குனுடைய விலை குறையும் பொழுது. சோ அதை மாதிரி பார்க்கும் பொழுது இப்போ போன வருஷம் இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து நூத்தி ஓராவது ரேங்க்ல இருந்துச்சு. சோ நூறுக்கு மேல, நூறுக்கு மேலங்கிறதுனால அது மிட் கேப்ல இருந்தது, நூத்தி ஒன்னா இருந்ததுனால. இந்த வருஷம் எழுபத்தி ஏழு ஆயிடுச்சு மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அடிப்படை, சந்தை மதிப்பீட்டின் அடிப்படையில எழுபத்தி ஏழாவது ரேங்க்ல இருக்கு. அப்ப அது லார்ஜ் கேப்பா மாறிடுச்சு. சோ அதை இன்க்ளூட் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து Solar Industries, Mazagon Dock Shipbuilders, Max Health Care, Shree Cement, Mankind Pharma, Apollo Hospital, Lupin, இதெல்லாம் வந்து லார்ஜ் கேப்புக்குள்ள வருது. ஓகே, இதுல டவுன் கிரேட் ஆகி மிட் கேப்புக்குள்ள போறது பாத்தீங்கன்னா N T P C Green Energy, Dabur India, I C I C I Prudential, Bosch, Polycab, Swiggy. இதெல்லாம் ஸ்விக்கி பாத்தீங்கன்னா வந்து போன வருஷம் எண்பது எண்பதுல இருந்துச்சு, எண்பதாவது ரேங்க். அதனால நூறுக்குள்ள இருக்கிறதுனால லார்ஜ் கேப்னாங்க. இந்த வருஷம் நூத்தி பதினைந்து ஆயிடுச்சு. சோ இது மாதிரி போகுது. இதே மாதிரி மிட் கேப்ல பாத்தீங்கன்னா வந்து புதுசா நுழைஞ்சிருக்கிறது வந்து கேபிஆர் மில் கோயம்புத்தூர்ல இருந்து, லாரஸ் லேப் லாரஸ் லேப் சென்னை, நம்ம சோழமண்டலம் பைனான்சியல், இதெல்லாம் மிட் கேப்ல வருது. சோழமண்டலம் போன வருஷம் இருநூத்தி முப்பத்தி எட்டாயிரம் இருந்து இருநூத்தி ஐம்பத்தெட்டா இருந்தது, இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருந்தது இருநூத்தி ஐம்பத்தெட்டு. இப்ப இருநூத்தி முப்பத்தெட்டுங்கிறதுனால இருநூத்தி ஐம்பதுக்குள்ள வருது இல்லையா, மிட் கேப்பா மாறிடுச்சு. இதே மாதிரி தான் கேபிஆர் போன வருஷம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ரேங்க்ல இருந்தது, இப்ப இருநூத்தி முப்பது. சோ மிட் கேப்பா மாறிடுச்சு ஃப்ரம் ஸ்மால் கேப். இதே வந்து மிட் கேப்ல இருந்து டவுன் கிரேட் ஆகுறது ஸ்மால் கேப்பா போறது பாத்தீங்கன்னா டாடா டெக்னாலஜி போன வருஷம் இருநூத்தி பத்தொன்பதா இருந்தது, அதனால மிட் கேப்பா இருந்தது. இப்ப இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது ரேங்க்ல இருக்கிறதுனால மிட் கேப்ல இருந்து ஸ்மால் கேப்பா மாறிடுச்சு. இது மாதிரி நிறைய பங்குகள் பட்டியல் கொடுத்திருக்காங்க. சிமிலர்லி மைக்ரோ கேப்புக்கு ஸ்மால் கேப்புக்கும் இருக்குது, micro cap to small cap, small cap to micro cap இருக்குது, பாக்குறோம். சோ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப ஸ்விக்கி ஒரு ஒரு நிறுவனத்துடைய பங்கினுடைய விலை குறைஞ்சதுனாலதான் அது வந்து டவுன் கிரேட் ஆகுதா அப்படின்னா அது மட்டும் காரணமா இருக்காது. இன்னொரு நிறுவனத்துடைய மதிப்பு உயர்ந்ததால் கூட அது வந்து மேல வந்திருக்கலாம் ரேங்க்ல, அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா கீழே போயிடும். இதனுடைய மதிப்பு குறைஞ்சே இருக்காது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் இன்னொரு நிறுவனத்துடைய மதிப்பு குறைஞ்ச விலை குறை கூடி இருக்கிறதுனால அது வந்து மேல போயிடும். சில சமயங்கள் அதே மாதிரி ரிவர்ஸ்லயும் நடக்கும். அதனால வந்து இது வந்து இது ஒரு இண்டிகேஷன், நிச்சயமா இதை நம்ம தொடர்ந்து கவனிக்கணும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. பட் அதற்கு மேல் இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். இது வந்து கம்பெனியுடைய தராதரத்தையோ அவருடைய லாபம் ஈட்டும் திறனையோ அல்லது அந்த நிறுவனங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் உடைய நேர்மையோ எதுவும் சர்டிஃபை பண்ற மாதிரி எடுத்துக்க முடியாது. மறைமுகமாக அதுல சில சில அங்கங்கள் இருக்கு, பட் பெரும்பாலும் அதுதான் காரணம்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன் சிபி, இதுல இது தெரிஞ்ச இது என்னன்னா, இப்ப நம்ம இந்த மிட் கேப் பங்குகள் இருக்கு இல்லையா, அந்த மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த மிட் கேப்ல சில பங்குகள் உள்ள வந்திருக்கு, அதை வாங்கணும்.
ம். ம்.
அதே சமயத்துல வெளியே போயிருக்கிறத விற்கணும் அவங்க.
ம்.
இதை ஒரே நாள்ல பண்ணாங்கன்னா அந்த அந்த பங்கினுடைய விலை இறங்கிரும், வித்தா வாங்கினா ஏறிடும். சோ அதனால அவர்களுக்கு ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. இது வந்து லாஸ்டா பண்ணது டிசம்பர்ல, இப்போ வந்து ஜூன் தேர்ட்டியத் டேட்டை வச்சு இப்ப பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இதுக்கு ஒரு மாசம் டைம் கொடுப்பாங்க. இந்த ஒரு மாசத்துக்குள்ள அவர்கள் விற்க வேண்டிய பங்குகளை எது மிட் கேப் இல்லையோ அதெல்லாம் வித்துறணும், எது மிட் கேப்பா வந்திருக்கோ புதுசா அதெல்லாம் வாங்கணும். அதே மாதிரி லார்ஜ் கேப் எதெல்லாம் வந்து புதுசா உள்ள நுழைஞ்சிருக்கோ அதெல்லாம் வாங்கணும், வெளியேறிய பங்குகளை விற்க வேண்டும். அதே ஸ்மால் கேப் இப்படி ஒன்னொன்னுக்கும் வந்து ஒரு ஒரு மாசம் டைம் காலகட்டம் கொடுத்திருக்காங்க. அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். அதனால சில சமயங்கள்ல வந்து அந்த பங்கினுடைய விலை ஓரிரு நாட்கள் இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால அந்த நிறுவனத்துடைய செயல்பாடு சரியில்லையா அதனால இறங்கிருச்சான்னு நினைக்கக்கூடாது. இந்த பட்டியலை விட்டு வெளியேறதன் காரணமாக அது விற்கப்படலாம், அல்லது இந்த பட்டியலுக்கு உள்ள வந்ததன் காரணமாக அது வாங்கப்படலாம். அதனால அது ஓரிரு நாட்கள் அதிகம் விலை ஏறி இருக்கலாம். அது நம்ம கொஞ்சம் அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், நான் என்ன சொல்றேங்கிறத. ஓகே,
புரியுது, புரியுது சார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார் நீங்க சொன்னது.
<laughs>
சார், மெயினா ஒரு ஏதோ பெரிய பஞ்சாயத்து இருக்குன்னு சொன்னீங்களே சார் ஆரம்பத்துல.
ஆமா,
புதுசா ஒரு செய்தி இருக்கு, அது என்ன சார்? யார் சார் சிக்கியிருக்கா இப்ப?
சி Vedanta குழுமம், இத அனில் அவர்கள் அகர்வால் அவருடைய நிறுவனம். இதை பத்தி இப்ப எப்படி ஹிண்டன்பர்க் வந்து அதானி குழுமத்தை பத்தி சொன்னார்களோ அந்த மாதிரி இதுக்கு வந்து வைஸ்ராய் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இவர்கள் வந்து இவர்கள் மீது அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு இது வெளியான உடனே ஒரு எண்பத்தி ஏழு பக்கம் ரிப்போர்ட் இது. உடனே அந்த பங்கினுடைய விலை ஒரு ஏழு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது. அப்கோர்ஸ் முடிவடையும் பொழுது ஒரு சின்ன ரெக்கவரி இருந்தால் கூட மூன்றரை பர்சன்ட் வீக்கா தான் முடிவடைஞ்சிருக்கு. நானூத்தி நாற்பது ரூபாய் கிட்ட நேற்றைய விலையை விட பதினைந்து ரூபாய் குறைவா தான் முடிவடைஞ்சிருக்கு பங்கினுடைய விலை. என்ன நிறைய சொல்றாங்க. இது வந்து Vedanta ரிசோர்சஸ் லிமிடெட்னு ஒரு அதனுடைய நிறுவனம் ஒண்ணு இருக்கு. அந்த ஒட்டுமொத்த குழுமத்தை பத்தியுமே சொல்றாங்க. அதுல குறிப்பா இது வந்து ஒரு பொன்சி ஸ்கீம். அவங்க சொல்லக்கூடிய, நான் தமிழ்ல எந்த வார்த்தைகளையும் சொல்ல விரும்பல, ஏன்னா இதுல சட்டச்சிக்கல் வரக்கூடாது. அதுல வந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்றேன். Ponzi scheme, they are running a Ponzi scheme, it's a parasite They pushed up the entire group to the brink of insolvency அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த இந்த குரூப் என்டையர் இந்த குழுமத்தினுடைய ஸ்ட்ரக்சரே வந்து financially unsustainable, operationally compromised and poses a severe under appreciated risk to the creditors. கடன் கொடுத்தவர்களுக்கு அவர்கள் முழுமையாக உணராத அளவுக்கு ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை சொல்றாங்க. அப்கோர்ஸ் Vedanta நிறுவனம் குழுமம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஃபால்ஸ் ப்ரொபகண்டா. ஏன்னா இந்த நிறுவனம் வந்து ஹிண்டன்பர்க் மாதிரியாவே இதுவுமே வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை போட்டுட்டு என்ன அவங்க ஷார்ட் செல் பண்ணுவாங்க, அதுல விலை நம்ம இந்த ரிப்போர்ட் வெளி வந்த உடனே பங்கினுடைய விலை குறையும், அப்ப அதை வாங்கி லாபம் அடைய பார்க்கிறார்கள். இதுதான் ஒரு சென்சேஷனலைஸ் பண்ணி அதன் மூலமாக லாபம் ஆதாயம் அடைய பார்க்கிறார்கள் அப்படின்லாம் வந்து அந்த குழுமத்தினுடைய நிறுவனம் சொன்னதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. பட் இது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத வந்து இன்டர்னல் ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, ஸ்டாச்சுட்டரி ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, அதற்கு பிறகு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு, அதற்கு பிறகு அவங்களுடைய போர்டே இருக்கு, இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் இருக்கு, இவர்கள் எல்லாம் செபி இருக்கு, இவர்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் நமக்கு இதுல என்ன உண்மைங்கிறது தெரிய வரும் நம்ம நம்புவோம்.
இன்னைக்கு அந்த பங்குல ஒரு பெரிய ஏற்றம் இருக்குன்னு சொல்ல முடியல இல்லைங்க சார் Vedanta?
இல்ல, இறக்கத்துலதான் இருந்தது. அந்த தகவல் காலையில ஒரு ஏழு ஏழரை பர்சன்ட் கிட்ட இறங்குனுச்சு. பட் முடிவடையும் பொழுது ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் ரெக்கவர் ஆனிச்சு. பட் அப்ப கூட நேற்றைய முடிவை விட ஒரு மூன்றரை பர்சன்ட் கிட்ட இறங்கித்தான் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. ஒரு பதினைந்து ரூபாய் குறைவாகத்தான் முடிவடைந்திருக்கிறது, நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு அருகாமையில்.
Fine sir. Sir thank you sir, நிறைய தகவல் வந்து அடுக்கியிருக்கீங்க, ரொம்ப நன்றி sir. Thank you sir.
நன்றி, நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.